பிரியமான தேவஜனங்களே, இந்த நாளில கூட டெய்லி அணி மூலியமாய் உங்களை நான் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். லேலூயா. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு பார்ப்போமா? சங்கீதம் எழுதின புஸ்தகம் 118வது அதிகாரம் 24வது வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். லேலூயா. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே மகிழ்ந்து இருக்க கடவோம். லேலூயா. நிறைய பேர் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்குன்னு ஒரு நாளை வைத்திருப்பாங்க. அது என்ன தெரியுமா? பண்டிகை கிறிஸ்தவங்களுக்கு கிறிஸ்மஸ், நியூ இயர், ஈஸ்டர் இப்படிதான். அதையும் தாண்டி எதையாவது மகிழ்ச்சியா கொண்டாடுறதுக்கு, மகிழ்ந்து இருக்கிறதுக்கு ஒரு நாள் இருக்கும். அது எந்த நாள் தெரியுமா? அவங்க திருமண நாளாக இருக்கும், இல்லை பிறந்த நாளாக இருக்கும், இல்லை அவங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பிறந்த நாளாக இருக்கும், திருமண நாளாக இருக்கும், காலேஜ் சேர்ந்த மொதல் நாளாக இருக்கும், காலேஜ்லேருந்து ரிலீவ் ஆன நாளாக இருக்கும், வேலையில் சேர்ந்த நாளாக இருக்கும், 25வது வருஷமாக இருக்கும். ஏதோ ஒரு நாளை அவங்களுக்கு மகிழ்றதுக்காக ஒரு நாளை வைத்திருப்பாங்க, நியமித்து வச்சுருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் கூடி பார்ட்டி செலிப்ரேஷன் பண்ண நாளாக இருக்கும், சொந்தக்காரங்கெல்லாம் கூடுறதுக்குன்னு ஒரு நாளாக இருக்கும், ஒரு யாருடைய நம்ம நெருங்கிய உறவுகளுடைய ஒரு விசேஷ நாளாக இருக்கும். அன்னைக்கு அந்த நாளை மகிழ்ந்திருப்போம், அந்த நாளை மகிழ்ச்சியாக இருப்போம். கர்த்தர் சொல்றார், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். தேவ பிள்ளைகளே, இது எந்த நாள் உங்களுக்கு தெரியுதா? இது பரிசுத்த ஓய்வு நாள். லேலூயா. தேவன் பரிசுத்த ஓய்வு நாளுக்கும் தேவனா இருக்கிறாரே. லேலூயா. 6 நாள் கர்த்தர் என்ன பண்ணாரு? எல்லாவற்றையும் படைத்தார். ஏங்க, மீனை படைத்தாரு, பாம்பை படைத்தாரு, அதை படைத்தாரு, இதை படைத்தார், மரத்தை படைச்சார், சூரியனை படைச்சார், அது இது மனுஷனை கூட படைச்சாருங்க. 7வது நாள் அவர் என்னங்க செஞ்சாரு? அதுல எப்படிங்க நான் மகிழ்ந்து இருக்கிறது? லேலூயா. ஏன் நீ அமைதியா ஓய்வெடுக்கக்கூடிய நாள் அந்த நாள். கர்த்தர் இவ்வளோ காரியத்தை செய்து வந்தாரே. லேலூயா. 6 நாள் உங்களுக்கு செய்தாரே, 6 நாள் உங்களை உருவாக்கினாரே, 6 நாள் உங்களுக்கு ஜீவனை தந்தாரே, 6 நாள் உங்களை போஷித்தாரே. அந்த 7வது நாள்ல வந்து கர்த்தரோடு கூட இசைந்திருக்க மாட்டீங்களா? கர்த்தரோடு கூட மகிழ்ந்திருக்க மாட்டீங்களா? கர்த்தரும் ஓய்ந்திருப்பார், நீங்களும் ஓய்ந்திருக்கணும். அந்த நாள்ல மகிழ்ச்சியாய் அந்த நாளை செலிப்ரேஷன் பண்ண வர மாட்டீங்களா ஆலயத்துக்கு? இன்னைக்கு எத்தனை பேர் ஆலயத்துக்கு போனீங்க? எத்தனை பேர் குடும்பமா போனீங்க? எத்தனை பேர் நீங்களேவே தடை பண்ணிட்டீங்க? நான் மட்டும் போயிட்டு வரேன், நீங்க வீட்டுல இந்த வேலை செய்யுங்க, குழந்தைய இதை பார்த்துக்குங்க, அங்கெல்லாம் வர வேணாம், நேரம் ஆகும், நான் மட்டும் போயிட்டு கொஞ்ச நேரத்திலேயே எழுந்து வந்துடுறேன் போன மாதிரி. எத்தனை பேர் இப்படி சொல்றீங்க? கர்த்தர் சொல்ல, இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். எதுக்கு தெரியுமா? நீ மகிழ்ந்திருக்கணும். ஆலயத்துல கர்த்தரோடு கூட நீ மகிழ்ந்திருக்கணும். ஆண்டவரோடு கூட நீ இசைந்திருக்கணும். கர்த்தரும் உன்னில் மகிழ்ந்திருக்கணும். லேலூயா. அதுக்காக தான் இந்த நாள் உண்டாக்கி இருக்கிறார். லேலூயா. இந்த நாளில குடித்து வெறித்து ஆட்டம் போட்டுட்டு கேலியாளோடு கூட பேலியாளோடு கூட ஊரை சுற்றிக்கிட்டு திரிந்துக்கிட்டு பீச்சு பார்க்கு அப்படியே ஊரை ஓட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு பரியாசம் பண்ணிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் பொழுத கழிச்சுக்கிட்டு பியூட்டி பார்க்கு போறது, மேக்கப் பண்ணிக்கிறது, ஆடம்பரம் பண்ணிக்கிறது, சம்மந்தம் இல்லாதவர்களை போய் சந்திக்கிறது, மணிக்கணக்கா போய் நின்று கொண்டு இருக்கிறது, காத்துட்டு இருக்குது, உன் சொந்த வேலையை செய்து கொண்டு இருக்கிறதுக்கு, உன் சொந்த உன் வீட்டில் இருக்கிற எப்பயோ நடக்கிற விஷயத்தெல்லாம் இந்த நாளில் பிளான் பண்ணி ஷெட்யூல் போட்டு ஞாயிற்றுக்கிழமை லீவு அந்த நாளில் செய்யலான்னு சொல்லிட்டு இந்த நாள் தான் பர்ச்சேஸ் பண்ணுறது, இந்த நாளில் தான் போயிட்டு அதை வாங்குவது, இந்த வாங்குவது, வீடு பார்க்க போகிறது, பெண்ணை பார்க்க போகிறது, வாசக்கால் வைக்கிறது, வீடு கொடுத்துணும் போகிறது, திருமணம் காரியங்களுக்கு போகிறது, எல்லாத்தையும் இந்த நாள்ல செய்து நீ மகிழ்ச்சியா இருப்ப. கர்த்தர் எதற்காக இந்த நாளை உண்டாக்கினார்? கர்த்தரோடு நீ இணைந்து இருக்கணும், கர்த்தரோடு இசைந்து இருக்கணும், கர்த்தரோடு உறவாடி இருக்கணும், கர்த்தரோடு கூட நீ என்ன பண்ணணும்? மகிழ்ச்சியா இருக்கணும்னு இந்த நாளை உண்டாக்கி இருக்கிறார். லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இத்தனை நாட்கள் நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துங்க, இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். லேலூயா. நம்மோடு கூட கர்த்தர் பேசுகிறார். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த பரிசுத்த ஓய்வு நாள்ல நான் கர்த்தரோடு கூட மகிழ்ந்திருக்கணும். குடும்பமாய் நான் போய் கர்த்தரோடு கூட மகிழ்ந்திருக்கணும். குடும்பமாய் நான் தேவாலயத்துல கர்த்தரோடு கூட மகிழ்ந்திருக்கணும். கர்த்தர் என்னோடு கூட மகிழ்ந்திருக்கணும் என்று சொல்லி இன்னைக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உண்மையாகவே உங்க வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குவார், நிரந்தர மகிழ்ச்சியாக்குவார். எப்போ நிலையான மகிழ்ச்சி உங்களுக்கு தருவார், நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு தருவார். சந்தோஷமா உங்களுக்கு சந்தோஷமா கண்களை மூடுங்க, ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே ஸ்தோத்தரிக்கிறப்பா, இந்த நாளை கூட ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற கர்த்தர் எங்களோடு கூட பேசி நம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்தரிக்கிறப்பா. இது கர்த்தர் நான் உண்டு பண்ணின நாள், இதுல மகிழ்ந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள் சொன்னீங்களப்பா. இந்த நாளில கூட ஆண்டவரே இந்த மகிழ்ச்சிக்குள்ள கடந்து வர முடியாத எத்தனையோ பேர் அடிமைத்தனத்துல இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் உம்மை ஆராதிக்க வர முடியாதபடிக்கு தடைகளோடு இருக்கிறார்கள். ஆண்டவரே ஸ்தோத்திர, கட்டுகளோடு கூட இருக்கிறாங்க, வியாதிகளோடு கூட இருக்கிறாங்க. அதையும் தாண்டி ஒரு சிலர் ஆண்டவரே இது கர்த்தரோடு கூட மகிழ்ந்திருக்கிற நாள் என்று அறிந்தும் கூட ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற உலக காரியங்களை தன்னை ஈடுபடுத்தி கொண்டு, கீறி கொண்டு, பீறி கொண்டு, கெடுத்து கொண்டு, நாசப்படுத்தி கொண்டு, அருவருப்புக்காக்கி கொண்டு அசிங்கமாக்கிக் கொண்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே தன்னை கெடுத்து கொள்ளுகிறவர்கள் எத்தனையோ பேர்கள் உண்டு ஆண்டவரே. என் தேவனே, இனி ஒரு நாளே என் ஜனங்கள் இப்படி ஒரு காலமும் இராதபடிக்கு நீர் வழி நடத்தும், காத்துக்கொள்ளும் அவர்கள் எல்லாரும் ஆண்டவரே. இந்த நாளை அசட்டை பண்ணாதபடிக்கு, இந்த பரிசுத்த ஓய்வு நாளை அசட்டை பண்ணாதபடிக்கு, அலட்சியம் பண்ணாதபடிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, இந்த நாளை நினைத்து இந்த நாள் எப்போ வருமோ என்று சொல்லி தாவீது உடைய ஆலயத்தின் வாசப்படியில் நிற்க காத்திருக்கிறேன் என்று சொல்லி, கர்த்தாவே எப்போது விடியும் என்று நான் விடிய காலத்து காத்திருக்கிறேன், ஜாமக்காரன் எப்படி விடிய காலத்து காத்திருக்க போல நான் காத்திருக்கிறேன் என்று சொல்வது போல ஆண்டவரே என் ஜனங்கள் இந்த ஓய்வு நாளை காண ஆண்டவரே எப்போ காத்திருந்து வந்து உங்களை மகிழ்ந்திருக்க கர்த்தர் கிருபை செய்யும். உங்கள் குடும்பங்களெல்லாம் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளில கூட பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன். யாவரையும் நீங்கள் ஆசீர்வதித்து உயர்த்தி வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வேண்டுகிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.